Sub inspector of police examination மற்றும் இரண்டாம் நிலை காவல் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி previous year question paper. SI எக்ஸாமில் 2023, 2022, 2020, 2018 finger print, 2015, 2010 open candidate, 2010 department candidates எக்ஸாமினேஷனில் கேட்கப்பட்ட எஸ்ஐ ஹிஸ்ட்ரி கொஷின்ஸும், அது மட்டும் இல்லாமல் 2010, 2012, 17, 18, 19, 2020, 2022, 2023ஆம் ஆண்டு நடந்த போலீஸ் எக்ஸாமில் கேட்கப்பட்ட வரலாறு வினாக்களையும் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுவரை நடைபெற்ற அனைத்து தேர்வுகளையும் கேட்கப்பட்ட வரலாறு பகுதியை முழுமையாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், ஆன்சரோடு பார்க்க போகிறோம். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணி படித்தாதான் நம்ம எந்த ஒரு தேர்வையுமே வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதற்கான ஒரு முயற்சி தான் இது. மாணவர்கள் எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் போலீஸ் எக்ஸாமினேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் 100 மாதிரி தேர்வு புத்தகம், 100 மார்க் டெஸ்ட் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்காக எக்ஸ்க்ளூசிவாக உருவாக்கப்பட்ட புக் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு 450 ருபீஸ் தான். அதே போல் எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் 50 மார்க் டெஸ்ட் புக்கு அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு 550 தான். ஸோ இந்த ரெண்டு புக்கு வேணுங்கிறவங்களும் இல்லை ஒரு புக்கு மட்டும் எனக்கு போதும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுத்து நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். 2023இல் ஹிஸ்ட்ரியில் கேட்கப்பட்ட கொஷின். பொறுத்துக. வேலூர் புரட்சி, கோல் கிளர்ச்சி, பெருங்கலகம், கருநீலச்சாய கிளர்ச்சி இப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணலாம். வேலூர் புரட்சி அப்படிங்கிறது 1806 அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் நமக்கு. கோல் கிளர்ச்சி அப்படிங்கிறது 1831, பெருங்கலகம் அப்படிங்கிறது 1857, அதே போல் கருநீல சாய கிளர்ச்சி, இண்டிகோ புரட்சி தான் அப்படி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரியான ஆன்சர் அதுக்கு வந்து 1859. சரியான பதில் பி ஆப்ஷன். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 1773இல் நடைபெற்ற பாஸ்டன் தேநீர் விருந்து எந்த நாட்டு விடுதலை போராட்டத்துடன் தொடர்புடையது? இந்த பாஸ்டன் தேநீர் விருந்து அப்படிங்கிறது எந்த நாட்டு விடுதலை போராட்டத்துடன் தொடர்புடையது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. சரியான answer option C America. Question number 3, இதுவும் ஒரிஜினலாக கேட்கப்பட்ட ஒரு கொஷின் தான். பிருத்திவிராஜ் சவுகான், குத்புதீன் ஐபக், செங்கிஸ்கான், கிசர்கான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான மேட்ச் பண்ணோம். பிருத்திவிராஜ் சவுகான் அப்படிங்கிறது சையது வம்சத்தை சார்ந்தவர். குத்புதீன் ஐபக் அப்படிங்கிறவர் அடிமை வம்சத்தை சார்ந்தவர். செங்கிஸ்கான் அப்படிங்கிறது மங்கோலியர். கிசர்கான் அப்படிங்கிறது ராஜபுத்திரர் அரசர். அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். திலகரால் தொடங்கப்பட்ட பத்திரிகையின் பெயர் என்ன? சரியான answer option B Kesari. Question number 5 பாருங்கள். வாக்கியம் 1, ஆங்கிலேயர்களால் 3 வகையான வருவாய் வசூல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாக்கியம் 2ல் ரயத் என்றால் விவசாயி என்று பொருள். இதில் எந்த வாக்கியம் சரி அப்படிங்கிறத நம்ம மேட்ச் பண்ணோம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர். 1 மற்றும் 2 சரி. இந்தியாவில் முகலாய பேரரசு ஏற்பட அடித்தளமிட்ட போர் எது அப்படின்னு ஒரு கொஷின். சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி ஆப்ஷன் முதலாம் பானிபட் போர். கொஷின் நம்பர் 7 பாருங்க. யாருடைய ஆட்சி காலத்தில் சீனாவை சார்ந்த பௌத்த துறவி பாகியான் இந்தியாவிற்கு வந்தார்? ஸோ இந்த கொஷினுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இதில் நம்ம அட்வான்ஸாக போய் தெரிஞ்சுக்கிறது ஏன்னா பாகியான் எந்த ஆண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ கொஷின் பேப்பரை ஒவ்வொரு ஆப்ஷனையும் நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்த கொஷின் பார்த்துடலாம். வாக்கியம் 1, கிபி 1565 தலைக்கோட்டை போரில் தக்கான சுல்தான்களின் கூட்டுப்படை விஜயநகர அரசை தோற்கடித்தனர் அப்படின்னு ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. வாக்கியம் 2, விஜயநகர பேரரசு தோல்விக்கு பின் இறுதியாக தனது தலைநகரை சந்திரகிரிக்கு மாற்றினார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ சரியான மேட்ச் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இரண்டுமே சரிதான். கொஷின் நம்பர் 9 பாருங்கள். இந்தியாவுடன் வணிக உறவை நிறுவிய முதல் ஐரோப்பிய நாட்டினர் யார்? ரொம்ப எளிமையான ஒரு வினா. ஆப்ஷன் ஏ போர்ச்சுகீயர். கொஷின் நம்பர் 10, பூலாங்குறிச்சி கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்ட மாவட்டம் எது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி சிவகங்கை. ஸோ ஹிஸ்ட்ரியில் 2022ஆம் ஆண்டு ஒரிஜினல் கொஷின்ஸ் என்னென்னு பார்ப்போம். எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது அப்படின்னு ஒரு கொஷின். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். ஆன்சர் முயற்சி பண்ணி கொடுங்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இந்திய அரசு சட்டம் 1935. ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? இது 11th 12th கேட்கப்பட்ட ஒரு கொஷின். சரியான answer option A Muthu Krishnappar. Question number 3, Mankulam கல்வெட்டு பாண்டியன் நெடுஞ்செழியன் பற்றி கூறுகிறது அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட், மாங்குளம் கல்வெட்டு தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எது சரின்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான்.
கொஷின் நம்பர் 4 பாருங்கள். சங்க காலத்தில் அரசு உரிமை பரம்பரையானது. ரெண்டாவது பாயிண்ட்டு, அரசர் கோ என அழைக்கப்பட்டார். இதில் எது சரி அப்படிங்கிறத நம்ம மேட்ச் பண்ணோம். ஆன்சர் வந்து ரெண்டுமே சரிதான். ஸோ கொஷின் நம்பர் 5 பாருங்கள், ஒரிஜினலாக கேட்கப்பட்ட கொஷின். புனித டேவிட் கோட்டை, புனித சார்ஜ் கோட்டை, புனித வில்லியம் கோட்டை, புனித லூயிஸ் கோட்டை, இதெல்லாம் எங்கெங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம மேட்ச் பண்ணோம். சரியான மேட்ச் என்னங்கிறத கண்டுபிடிக்கலாம். புனித டேவிட் கோட்டை என்பது கடலூரில் இருக்குது. புனித சார்ஜ் கோட்டை அப்படிங்கிறது சென்னையில் இருக்குது. புனித வில்லியம் கோட்டை என்பது கல்கத்தாவில் இருக்குது. புனித லூயிஸ் கோட்டை என்பது பாண்டிச்சேரியில் இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்துடலாம். உள்ளாட்சி அமைப்புகளை 1882இல் இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஸோ சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆப்ஷன் சி ரிப்பன் பிரபு. கொஷின் நம்பர் 7, ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடித்தவர் யார்? சரியான answer option C Vasco da Gama. Question number 8 பாருங்கள். தவறான இணையை கண்டறிக. மங்கள் பாண்டே, ராணி லட்சுமிபாய், வேலு நாச்சியார், கட்டபொம்மன் கொடுத்துருக்காங்க. அவங்க ஒவ்வொரு பகுதிக்கும் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. அது என்னன்னு நம்ம மேட்ச் பண்ணோம். மங்கள் பாண்டே அப்படி சாரி தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறு அப்படின்னு பார்த்தோம்னா கட்டபொம்மன் நெற்கட்டும் சேவல் அப்படிங்கிற இதுதான் தவறாக மேட்ச் ஆகிருக்குது. மற்றது எல்லாமே சரியாக மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? ஓகே, கொஷின் நம்பர் 9 பாருங்கள். இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தியவர் யார்? ஆப்ஷன் சி கபீர் என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 10, 1964இல் உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன் விடுதலை இயக்கத்தின் மகத்தான தலைவர் யார்? இது 10th ஸ்டாண்டர்ட்லேயே இருக்குது. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ யாசர் அரபத் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் 2020இல் கேட்கப்பட்ட ஒரிஜினல் கொஷின்ஸ் இப்போ பார்க்கலாம். இரண்டாம் புலிகேசி டேஸ் ஆற்றங்கரையின் அரசரை தோற்கடித்தார். சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி ஆப்ஷன் நர்மதை. கலிங்க போர் எப்பொழுது நடைபெற்றது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் 261. பண்டைய இந்தியாவின் புகழ்மிக்க மருத்துவராக விளங்கியவர் யார்? கொஸ்டின் நம்பர் 13க்கு சரியான answer option Charakar. Question number 14, Sahari என்ற விருது பெயரை கொண்டவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் இரண்டாம் சந்திரகுப்தர். மௌரிய பேரரசின் கடைசி அரசர் யார்? சரியான ஆன்சர் பிர்ஹாத்தரன்.
லாக்பஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அழைக்கப்படக்கூடிய நபர் யார் அப்படின்னு கேட்டால் option Qutbuddin Aibak, option A. Kohinoor வைரத்தை எடுத்துச் சென்றவர் யார்? Option B Nadir Shah. இப்போ பார்க்கக்கூடியது 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற எஸ்ஐ எக்ஸாமினேஷன் ஃபிங்கர் பிரிண்டில் கேட்கப்பட்ட வரலாற்று வினாக்கள். இங்கிலாந்தில் கெட்டியான மேற்பரப்பு கொண்ட தார் சாலையை அமைத்தவர் யார் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். ஜான் மெக்கடாம் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சுமித்ரா தீவிலிருந்து இருந்த இந்து அரசர் யார்? கொஷின் நம்பர் 19க்கு சுமித்ரா தீவில் இருந்த இந்து அரசர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ஸ்ரீ விஜயம் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? 20th question, Alauddin Khilji காலத்தின் தென்னிந்திய படையெடுப்புக்கு தளபதியாக இருந்தவர் யார்? Option C Malik Kafur. ஷாஜகானின் இயற்பெயர் என்ன? Option B Khurram. So next நம்ம பார்க்கக்கூடியது 2015ஆம் ஆண்டு எஸ்ஐ எக்ஸாமில் கேட்கப்பட்ட வரலாற்று வினாக்கள். தமிழ்நாட்டில் பத்தினி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? Option B Cheran Senguttuvan. இந்திய அரசு சின்னம் டேஸிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆப்ஷன் பி சாரநாத் தூண். சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார்? ஆப்ஷன் பெரியார். நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன? 1878. முசோலினி வெளியிட்ட பத்திரிகையின் பெயர் என்ன? Option C Avanti. பன்னாட்டு கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? 1920. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நாடு எது? Option A India. இந்தியாவின் முதல் ரயில்வே தொடர்பு எந்த இரு நகரங்களுக்கிடையே ஏற்பட்டது? Option C Mumbai to Thane. டேசாம் ஆண்டில் இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்டது. சரியான ஆன்சர் 1935. இந்தியாவின் முதல் நகராட்சி அமைக்கப்பட்ட இடம் எது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி மதராஸ். இந்தியாவின் பிரெஞ்சு குடியேற்றங்களுக்கு தலைமையிடமாக திகழ்ந்தது எந்த இடம்? Option A Pondicherry. துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆப்ஷன் பி வெல்லெஸ்லி பிரபு. மாவட்ட ஆட்சியாளர் பதவி முதல் முதலில் யாரால் உருவாக்கப்பட்டது? Option C Warren Hasting.
இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 2010ஆம் ஆண்டு எஸ்ஐ எக்ஸாமில் கேட்கப்பட்ட வரலாற்று வினாக்கள். இந்தியாவின் முதல் ரயில்வே தொடர்பு எந்த இரு நகரங்களுக்கிடையே ஏற்படுத்தப்பட்டது? ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயே கேட்ட ஒரு ரிப்பீட் கொஷின். ஸோ அப்போது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் படித்தா கண்டிப்பாக நம்ம மதிப்பெண்கள் எடுக்க முடியுங்கிறத நீங்கள் ஆணித்தரமாக நம்பலாம். Option C Mumbai to Thane. Discovery of India என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஜவஹர்லால் நேரு. அங்காடி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்திய டெல்லி சுல்தான் யார்? ஆப்ஷன் அலாவுதீன் கில்ஜி. பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு என்ன? 1789. பனிப்போர் என்ற சொல்லை முதல் முதலில் பயன்படுத்தியவர்? Option Bernard Baruch, option A. திரு அருட்பாவை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் ஏ ராமலிங்க அடிகளார். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு என்ன? ஆப்ஷன் 1950. முதலாம் 20 அம்ச திட்டத்தை அறிவித்தவர் யார்? ஆப்ஷன் திருமதி இந்திரா காந்தி ஏ. இந்தியாவின் முதல் ரயில்வே தொடர்பு எந்த இரு நகரங்களுக்கிடையே ஏற்பட்டது? சரியான answer option C Mumbai to Thane. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 2010ஆம் ஆண்டு டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் கேட்கப்பட்ட வரலாற்று வினாக்கள். மறுமலர்ச்சியின் தாயகம் எது? மறுமலர்ச்சியின் தாயகம் எது? Option C Italy. இந்திய நெப்போலியன் என்று புகழப்பட்ட குப்த ஆட்சியாளர் யார்? ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். சென்னை நகரை நிறுவியவர் யார்? Option D Francis Day. சதி முறையை ஒழித்தவர் யார்? சரியான ஆன்சர் வில்லியம் பெண்டிங் பிரபு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது போலீஸ் எக்ஸாமினேஷனில் 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்வில் ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள். சத்தியமே ஜெயதே முதல் முதலில் எழுதப்பட்ட மொழி என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் தேவநாகரி எழுத்து முறையிலிருந்து, முண்டக உமிழத்திலிருந்து எடுக்கப்பட்டது. பௌத்தர்கள் கொண்டாடப்படுவது என்ன? பௌத்தர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகை? ஆப்ஷன் சி புத்த பூர்ணிமா. பஞ்ச பாண்டவ ரதங்கள் அமைந்துள்ள இடம் என்ன? Option C Mamallapuram. Marudhu சகோதரர்கள் ஆட்சி புரிந்த பாளையம்? ஆப்ஷன் சிவகங்கை. இந்திய தேசிய சின்னம் பின்வரும் கட்டிடக்கலை பாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. சரியான ஆன்சர் சாரநாத் கல்தூன். பஞ்சாப் சிங்கம் என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் லாலா லஜபதி ராய். சோழர்களின் சின்னம் என்ன? ஆப்ஷன் சி புலி. வங்க பிரிவினை நடைபெற்ற ஆண்டு? 1905, ஆப்ஷன் பி.
மொஹஞ்சதாரோ என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் சி, இறந்தவர்களின் நகரம். அடுத்தது பார்க்கக்கூடியது 2012ஆம் ஆண்டு போலீஸ் எக்ஸாமினேஷனில் நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட வரலாற்று வினாக்கள். ஆற்காட்டு வீரர் என புகழப்பட்டவர் யார்? Option C, Robert Clive. Kalingam என்பது தற்போதைய ஒடிசா. ப்ரீவியஸாக நம்ம கலிங்க போர் அப்படிங்கிறது எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இங்கே எந்த பகுதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்னிந்தியாவில் உப்பு சத்தியாகிரகத்தை முன்னின்று நடத்தியவர் யார்? ராஜாஜி ராஜ்கோபாலாச்சாரியார். பூமிதான இயக்கத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆச்சாரியா வினோபா பாவே. Option D. நமது இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? Option D, doctor Rajendra Prasad. 1857இல் நடந்த புரட்சியை பற்றி ஆங்கில வரலாற்று ஆசிரியர்கள் விவரிக்கும் விதம் அப்படின்னு ஒரு கொஷின். சரியான ஆன்சர் இது ஒரு சுதந்திர போர். Option D. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 2017ஆம் ஆண்டு போலீஸ் எக்ஸாமில் கேட்கப்பட்ட வரலாற்று வினாக்கள். மனிதன் அறிந்த முதல் உலோகம் எது? ஆப்ஷன் பி, செம்பு. இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1885. அடுத்தது பொறுத்துக. சேர நாடு, பாண்டிய நாடு, சோழ நாடு, தொண்டை நாடு. சேர நாடு என்பது வேலமுடைத்து, பாண்டிய நாடு என்பது முத்துடைத்து, சோழ நாடு என்பது சோறு உடைத்து, தொண்டை நாடு என்பது சான்றோடு உடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். பஞ்சபாண்டவ ரதங்கள் அமைந்துள்ள இடம் என்ன? Option C, Mamallapuram. Repeat question. Thanjai Brihadeeswarar ஆலயத்தை கட்டியவர் யார்? முதலாம் ராஜராஜன். Option B. Mohenjo-daro என்பதன் பொருள் என்ன? இறந்தவர்களின் நகரம். Repeat question. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற பிசி எக்ஸாமினேஷனில் கேட்கப்பட்ட வரலாற்று வினா. முகமது கஜினியினால் தோற்றடிக்கப்பட்ட சாகி மரபை சார்ந்த இந்து அரசர் யார்? இதெல்லாம் ஸ்கூல் புக்லேயே இருக்குது. ஆப்ஷன் ஏ, ஜெயபாலர். நம்ம SS publication social book க்ளீனாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ்லாம் கிடைக்கும். காரன் வாலிஸ் பிரபு காவல்துறை ஆணையத்தை நியமித்த இடம் எது? Option B, Kolkata. சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்த ஊர் எது தமிழகத்தில்? Option D, Madurai. உலக பெண்கள் ஆண்டாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்த ஆண்டு 1978. போபால் விஷவாயு கசிவு ஏற்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் 1984.
வேதாந்த பாஸ்கர் என்ற பாராட்ட பெற்றவர் யார்? ஆப்ஷன் பசும்பொன் முத்துராமலிங்கர். இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு பின் இங்கிலாந்தின் பிரதமராக பதவியேற்றவர் யார்? ஆப்ஷன் அட்லி, கிளாமண்ட் அட்லி. இயேசு சபை என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? ஆப்ஷன் இக்னோசியஸ் லயோலா. தமிழ்நாட்டின் மிக சிறந்த சமுதாய சீர்திருத்தவாதி? ஆப்ஷன் ஈவே ராமசாமி பெரியார். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாம் நிலை காவலர் பிசி எக்ஸாமில் கேட்கப்பட்ட வரலாற்று வினா. ஷெர்ஷா டேஸின் முன்னோடி என அழைக்கப்படுகிறார். சரியான ஆன்சர் ஷெர்ஷா யாருடைய முன்னோடி? Option A Akbar. இரண்டாம் உலகப் போரின் போது இங்கிலாந்தின் பிரதமராக இருந்தவர் யார்? Option Winston Churchill. புகையிலை முதல் முதலில் யாரால் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு ஒரு கொஷின். ஆப்ஷன் டி போர்ச்சுகீயர்கள். பிரம்ம ஞான சபையின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் என்ன? Option B Adyar. Visvesvaraya இரும்பு எஃகு நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1923. ஸோ அடுத்தது 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் கேட்கப்பட்ட வரலாற்று வினா. சௌரி சௌரா எந்த மாநிலத்தில் உள்ளது? Option D Uttar Pradesh. Viceroy என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ அரசு பிரதிநிதி. அர்த்த சாஸ்திரம் என்ற நூல் யாருடைய ஆட்சி காலத்தை பற்றி அறிய உதவுகிறது? ஆப்ஷன் பி மௌரியர்கள். மனித நாகரிகத்தின் இரண்டாம் கட்டம் எந்த உலோகம் கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து தொடங்குகிறது என்ற ஒரு கேள்விக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி வெண்கலம். கொல்கத்தாவில் உள்ள கார்டன் ரிச் தொழிற்சாலையில் என்ன தயாரிக்கப்படுகிறது? சரியான ஆன்சர் கப்பல். சந்திராயன் 1 மற்றும் 2 இவற்றின் திட்ட இயக்குநராக பணிபுரிந்தவர் யார்? Option A Mylswamy Annadurai. Dear students, இப்போது நம்ம பார்த்த இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு விஷயம். So previous year question history இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருப்பீங்க. எல்லாமே 100% எளிமையான கொஷின்ஸ் தான். இதில் எந்த கஷ்டமான வினாக்களும் ட்விஸ்ட்டு வச்சு கேட்கக்கூடிய வினாக்களும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ டோட்டலாக நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2 அல்லது 3 கேள்விகள் உங்களுக்கு தெரியாமல் போயிருக்கலாம். திரும்ப திரும்ப நீங்கள் ஸ்கூல் புக்கை நல்லா படிச்சிங்க அப்படின்னா 100% அதையும் நம்ம ஸ்கோர் பண்ணிட முடியும். இப்போ இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் பிசி எக்ஸாமினேஷனுக்கு 100 மாடல் டெஸ்ட் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கும் 50 ஃபுல் மாடல் டெஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ சும்மா சாதாரணமாக நம்ம ஏதோ கொடுக்குறோம் அப்படின்லாம் நான் கொடுக்கல. என்னுடைய புக்கை நீங்கள் பயிற்சி எடுத்தால் உறுதியாக வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது உறுதி. சரிங்களா? So all the best, good luck, thank you. இதே போல் அடுத்தடுத்த வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் முழுமையாக உங்களுக்கு கவர் பண்ணித்தரேன். அது வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. All the best, good luck.